நான் ஜனஹா செல்வராஸ், விரிவுரையாளர், இலங்கை திறந்த பல்கலைக்கழகம், சட்டத்தரணி. இதை தவிர நான் மறுமலர்ச்சிக்கான மக்கள் இயக்கம் எனக்கூடிய ஒரு சிவில் சமூக தாபனத்தினையும் நான் இங்கு பிரதிநிதித்துவப்படுத்திக் கொள்கிறேன். இன்று நாங்கள் இந்த சிவில் சமூக தாபனங்களின் ஒன்றியம், அதாவது நிலைப்பேண் அபிவிருத்திக்கான சிவில் சமூக தாபனங்களின் ஒன்றியமாக இங்கு கூடியிருப்பதற்கான காரணம், அண்மைய காலத்தில் இந்த மக்களுக்கும் காட்டு வனவிலங்குகளுக்கும் இடையிலான மோதல்கள் அல்லது இந்த விவசாய நிலப்பகுதியில் மக்களுக்கும் காட்டு வனப்பகுதிகளுக்கும் இடையிலான மோதல் என்பதன் அடிப்படையில் உருவாகியுள்ள பிரச்சனைகள் தவிர இது தொடர்பாக எவ்வாறு இந்த பாராளுமன்ற பிரதிநிதிகள் தம்முடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் அல்லது இது தொடர்பாக சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்றைய பிரதிநிதிகள் எவ்வாறு எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது தொடர்பில் நாம் எமது கருத்துக்களை முன்வைப்பதாக இருக்கிறது. உண்மையில் இந்த சமூகம் என்பது மக்களுக்கானது மட்டுமல்ல, இயற்கையிலே இருக்கக்கூடிய தாவர விலங்குகளுக்குமானது. இவ்வாறு தான் மக்கள் வாழ வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த சமநிலை என்பது இன்று பேணப்படாமல் இருப்பதை நமக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த சமநிலை பேணப்படாமல் போனதற்கு காரணம் மக்களா அல்லது விலங்குகளா என்று நோக்கிக் கொண்டு இதை மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனையாக எடுத்துக்காட்டுவதை விட இது மக்களது உரிமைகள், தாவர விலங்குகளை பாதுகாத்தல் என்பவன் தொடர்பில் அரசு எவ்வாறு தன்னுடைய கடமையை செய்ய தவறி இருக்கிறது என்ற அடிப்படையிலே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனை வேறு விதமாக பெயரிடப்பட்டு வேறு விதமாக நோக்கப்பட்டு வேறு விதமாக தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. உண்மையில் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் உரிமைகள் இருக்கிறது. அவர்கள் வேலைகளை செய்ய வேண்டும், அவர்களுக்கு தொழில்களை புரிய வேண்டும், பணம் ஈட்ட வேண்டும், அவர்களுக்கான உயிர் வாழும் உரிமை இருக்கிறது, அவர்களுக்கான சுற்றாடலுக்கான உரிமையும் இருக்கிறது. இவை அனைத்தும் அரசியலமைப்பாலும் மற்றைய சுற்றாடல் சார்ந்த சட்டங்களாலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல இந்த சமூகத்திலே விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்பதும் கூட இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உள் உள்நாட்டு சட்டங்கள் மட்டுமல்ல, சர்வதேச சட்டங்களாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலையிலே ஏதாவது ஒரு உரிமையை மீறுவதை தவிர்ப்பதானது உள்நாட்டில் மட்டுமல்ல சர்வதேச ரீதியிலும் இது ஒரு பெரிய விடயமாக எடுத்து நோக்கப்படக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய கருத்தானது, நாங்கள் மக்கள் சார்பாக பேசுகிறோமா அல்லது இந்த தமக்கான குரலற்ற விலங்குகள் சார்பாக பேசுகிறோமா அல்லது அல்ல, இது இவர்கள் இரண்டு தரப்பிற்கான பிரச்சனையும் அல்ல. இங்கு இந்த இரண்டு தரப்பையும் எடுத்து நோக்க வேண்டிய அரசின் கடப்பாடு இல்லாமல் செய்திருக்கப்படுவதால் எம்முடைய கருத்தானது இந்த இரண்டையும் இரண்டு தரப்பையும் எடுத்துக்கொண்டு அரசு இவர்களுக்கிடையே பிணக்கில் இருக்கக்கூடிய அக்கறைகளை நடுநிலைப்படுத்திக் கொண்டு தங்களுடைய எல்லா விதமான விருத்தி நடவடிக்கைகளையும் செய்ய வேண்டும் என்பதே எம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே உண்மையே அரசாங்கத்திற்கு இதற்காகத்தான் அரசியலமைப்பின் மூலமாக அத்தியாயம் ஆறிலே எவ்வாறு நாட்டை நடத்த வேண்டும் என்பதற்கான வழிகாட்டி தத்துவ கோட்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக கடந்த காலங்களிலே வந்த அரசுகளோ அல்லது அரச பிரதிநிதிகளோ இதை செய்ய தவறிவிட்டார்கள். அவர்கள் மக்களுக்காக பணியாற்றவில்லை, தங்களுக்காகவும் தங்களுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்கள் செய்த வியாபாரங்களுக்காகவும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பணயம் வைத்தார்கள். அதன் விளைவாக இன்று எமக்கு நிறைய சுற்றாடல் சார்ந்த பிரச்சனைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு கடப்பாடு இருந்தது இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு, அதுவும் தீர்க்கப்படாமல் இருந்தது. இதே அரசியல் கலாசாரம் இன்று அரசியலிலே வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியாலும் பின்பற்றக்கூடாது என்பதுதான் எம்முடைய அபிலாஷையாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி மக்களினுடைய பெரும்பான்மையான வெற்றியால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அரசாங்கமாக, ஒரு அரசாக இருக்கக்கூடிய வேளையிலே இந்த அரசு தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு அமைய எவ்வாறு மக்களினுடைய உரிமைகளையும் இந்த சுற்றாடல் உரிமைகளையும் சமப்படுத்துவோம் என்று கூறியதோ அவ்வகையிலேயே தன்னுடைய எதிர்கால திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதே எம்முடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது, எம்முடைய ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறது. இது ஒரு முடியாத காரியம் அல்ல. உலகில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கும் இதே பிரச்சனை இருக்கிறது. அவர்களுக்கும் அவர்களுடைய நாட்டிலே சனத்தொகை, வறுமை, விருத்தியடைந்து வரக்கூடிய நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்று எல்லாமே இருக்கிறது. இப்ப இப்பொழுது இந்தியாவாக இருக்கலாம் அல்லது நமீபியா போன்ற நாடுகளாக இருக்கலாம், எடுத்துக்கொண்டால் அவற்றிலும் கூட இது இது தொடர்பாக தீர்வுகள் எய்தப்பட்டு இருக்கிறது. ஆகவே அவற்றை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் காணப்படுகிறது. இதை தவிர இலங்கையிலே இருக்கக்கூடிய இந்த வன ஜீவராசிகளுடைய திணைக்களத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளை நிரந்தரப்படுத்தி அங்கு நிறைய அதிகாரிகளை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக மக்களுக்கு தேவையான பணிகளை, இந்த விவசாயிகளுக்கு தேவையான பணிகளை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே உண்மையான பிரச்சனைக்கான பெயரினை இட்டு உண்மையான பிரச்சனையை அடி அடித்தளத்தில் இருந்து பார்த்து இதற்கான ஒரு தீர்வை காணாமல் வெறுமனே இது மக்களுக்கும் விலங்குக்குமான பிரச்சனையாக காட்டிக்கொண்டு தொடர்ந்து அரசியல் செய்யப்படக்கூடாது என்பதே எம்முடைய ஒரு உறுதியான கருத்தாக இருக்கிறது. நன்றி.